துபாய் எமிரேட் மற்றும் துபாய் அரசாங்கத்தின் சின்னங்கள் அல்லது அடையாளங்களின் பயன்பாட்டை கட்டுப்படுத்தும் ஒரு புதிய சட்டம் விரைவில் அமலுக்கு வரவுள்ளது. அமீரகத்தின் துணைத் தலைவரும் பிரதமரும் துபாயின் ஆட்சியாளருமான Sheikh Mohammed bin Rashid Al Maktoum அவர்களால் வெளியிடப்பட்ட புதிய சட்டமானது விளம்பரம் மற்றும் தயாரிப்புகளை விளம்பரப்படுத்துதல் போன்ற வணிக நோக்கங்களுக்காக அரசாங்கத்தின் லோகோக்களை பயன்படுத்துவதை தடை செய்கிறது. மேலும் லோகோவை எந்த வகையிலும் தாக்குவது அல்லது அதை சிதைக்கும் அல்லது அதன் மதிப்பு அல்லது அதன் நிலையை பாதிக்கும் எந்த வகையிலும் அதை பயன்படுத்தவும் தடை செய்யப்பட்டுள்ளது. அத்துடன் துபாய் எமிரேட் அல்லது பொது ஒழுங்கு மற்றும் ஒழுக்கங்களுடான மோதல்களுக்கு முரணான எந்த ஒரு செயல்பாடு அல்லது நிகழ்விலும் சின்னத்தை பயன்படுத்துவது கண்டிப்பாக தடை செய்யப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. புதிய சட்டத்தின்படி தடையை மீறுபவர்களுக்கு 5 ஆண்டுகள் வரை சிறை தண்டனை அல்லது 1 லட்சம் திர்ஹாம்ஸ் முதல் 5 லட்சம் திர்ஹாம்ஸ் வரை அபராதம் விதிக்கப்படும். இல்லையென்றால் இரண்டும் விதிக்கப்படலாம் என அதிகாரிகள் கூறியுள்ளார்கள். மேலும் துபாய் எமிரேட்டின் நிர்வாகக் குழுவின் தலைமை செயலகத்தால் தயாரிக்கப்பட்ட வழிகாட்டுதலின்படி லோகோவை பயன்படுத்த வேண்டும் என்று புதிய சட்டம் கூறியுள்ளது. துபாய் எமிரேட் லோகோவானது சிறப்பு அனுமதியுடன் நிர்வாகத்தின் இடங்கள், நிகழ்வுகள், ஆவணங்கள் மற்றும் முத்திரைகளில் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. துபாய் அரசாங்கம் மற்றும் அரசாங்க நிறுவனங்களின் கட்டிடங்கள், தளங்கள், நிகழ்வுகள், செயல்பாடுகள், பதிவுகள், ஆவணங்கள், தளங்கள் மற்றும் பயன்பாடுகளில் துபாய் அரசாங்க லோகோ பயன்படுத்தப்பட்டு வருகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. எனவே இந்த புதிய சட்டத்தின்படி தடை செய்யப்பட்ட எந்த ஒரு செயலையும் மீறுபவர்களை காணும் எவரும் இது தொடர்பாக புகாரளிக்க வேண்டும் என அமீரக குடியிருப்பாளர்களுக்கு அதிகாரிகள் வலியுறுத்தியுள்ளார்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் Race Tamil சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.